சேவக்கோழி கிரேவி செய்கிறது இன்றைக்கி எப்படி நம்ம பார்க்கலாம். சேவல் வந்து வீட்டில் இருக்கிற சேவலை அடித்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி ரெசிபி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சேவலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வாட்டணும். அதோட முடியெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறது எப்படின்னா, நல்லா சுடு தண்ணியில் முக்கி முக்கி எடுத்து அதோட முடியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அடுப்பில் நல்லா பிடிச்சி வாட்டணும். நல்லா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாட்டுறோமோ வாட்ட வாட்ட கோழி வந்து உப்பிக்கிட்டு வர்றது நல்லா உப்புக்கிட்டு இருக்கும். உப்பு உப்பை நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கோழி வெட்டுறதுக்கு. இந்த சைடு நல்லா வாட்டணும். சூடு பொறுக்க மேலே இருக்க எக்ஸ்ட்ரா அந்த முடியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ கால் சைடு வாட்டிகிட்ருக்கோம். பாதத்தெல்லாம் நல்லா வாட்டணும்னா அதில் இருக்க அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழி ரெசிபி செஞ்சுருக்கோம். அது க்ளீன் பண்ணுற வீடியோ போடலை, ரெசிபி மட்டும் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா இந்த ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். நாட்டுக்கோழி சூப் செய்கிறது எப்படின்னு இருக்கும், அந்த வீடியோ வேணால் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். நல்லா வாட்டிக்கலாம். அதான் நான் ஃபுல்லாக கட் பண்ணாமல் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இது தலையும் நல்லா வாட்டிக்கலாம். வாட்டி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். மேலே இருக்க அந்த கொண்டையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ அது மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் நல்லா பிச்சு பிச்சு எடுத்துடலாம். நல்லா வாட்டணும்னா நம்ம எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேஸ்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடணும். நல்லா வாட்டிக்கலாம் அடுப்பில். வாட்டியாச்சு. இனிமேல் கோழியை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொட்டி கோழி மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வாட்டணும் இல்லையா, அந்த வாட்டின ஸ்மெல்லு வந்து வரக்கூடாதுன்றாலும் நல்லா மஞ்சளை போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கோழி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம்.
நல்லா கோழியை ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள குடலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி வேஸ்ட்டில் போட்டணும். அது நம்மளுக்கு வேணாம் குடலெல்லாம். இந்த மாதிரி மேலே கீழே அந்த மாதிரி கட் பண்ணிட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எல்லா பார்ட்ஸையும். அதுக்கு ப்ளட்டெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். குடலை எடுத்துக்கலாம். குடலை எடுத்து வச்சிருக்கு. கல்லீரலை எடுத்துட்டோம் நம்ம. ஈரல் எடுத்திருக்கு. ஈரல் பக்கத்தில் ஒரு பிளாக்காக இருக்கும் பாருங்கள், கருப்பு கலரில் நீட்டாக. அது வந்து வேஸ்ட்டு, அதை நம்ம சமைக்க தேவைப்படாது, அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம், அந்த பிளாக் வேண்டாம். அந்த பிளாக்கை தூக்கி போட்டுடலாம். இது ஈரல், இது வேண்டாம், இது வேஸ்ட்டு. இது கல்லீரல். இந்த கல்லீரலை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்க வேஸ்டெல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி கீழே போட்டுருவோம். ரெண்டாக கட் பண்ணிட்டோம். அந்த வேஸ்ட் இதெல்லாம் இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிடலாம். அப்புறம் சுற்றி பார்டர் எல்லோவாக இருக்குது இல்லையா, அதை நம்ம பிச்சிடலாம். அது ஈஸியாக வந்துடும் பிக்க நம்மளுக்கு. பிச்சு அதையும் தூக்கி போட்டுடலாம், அதுவும் வேண்டாம், அதுவும் வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு.
ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம். இனிமேல் கோழியை பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் சமைக்கிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கோழியில் கால் நகமெல்லாம் கட் பண்ணிக்கிட்டோம். கல்லீரலெல்லாம் கட் பண்ணிக்கிட்டோம். சேவலில் வந்து இந்த சேவல் வந்து பிஞ்சு சேவல்ன்றனால நாங்கள் கொஞ்சம் பெரிய பீஸாகவே எடுத்துட்டோம். முத்துன சேவலாக இருந்தால் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக எடுத்துருங்க, ஆனால் வேக டைம் எடுக்கும். ஆனால் அது கிரேவின்றனால கொஞ்சம் சின்ன பீஸுன்றது பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபுல் கோழியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதே மாதிரி. இப்போ கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். இது சமைக்கிறதுக்கு தேவை 3 தக்காளி, 2 வெங்காயம், பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம். வாங்க சமைக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை அடுப்பில் வச்சிட்டோம். சட்டி காஞ்ச உடனே எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையான பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக பொரிஞ்சு வரும்போது 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
அது நல்லா வெடிச்சு வரும்போது நம்ம கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். அது நிறம் மாறுற வரைக்கும் நல்லா கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நிறம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல்லுப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு இது ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும் மஞ்சத்தூள். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா ஒன்று சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் கறியை நம்ம சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கறியை, நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். திரும்ப அகைன் ஒரு வாஷு. அந்த கறியை எடுத்து இப்போ இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கறியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஈரெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம். சேர்த்தோம்னா அது உடஞ்சி போயிடும், இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். ஈரெல்லாம் போட்டால் இப்போ வெறும் கறியை மட்டும் போட்டு நல்லா இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருக்கு இல்லையா, அதை இது மேலே சேர்த்துக்கலாம். கறிக்கு மேலே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஒன்று சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அதுலேயே தண்ணி வந்திருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு இப்படி எடுத்தோன்னா இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, இன்னும் தண்ணி விட்டுருக்கு. நம்ம ஈரலை சேர்த்துக்கிட்டோம். ஈரல் சேர்த்துட்டு அந்த ஸ்டேஜில் ஒன்று சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2லேருந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இந்த தூள் ரொம்ப காரன்றனால ஒரு ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணியிருக்கோம். வேணும்னா ஒரு ஸ்பூன் முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து போட்டுக்கிட்டாச்சு. இதில் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். போட்டு நல்லா ஒன்று சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு தண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிட்டு ஒன்று சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு நம்ம கிழங்கையும் சேர்த்துருக்கோம். அதில் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கிழங்கு வெட்டி போட்டிருக்கோம். தண்ணி வற்றி இந்த மாதிரி வர டைமில் நம்ம மல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.